தருமபுரி மாவட்டத்தில் உலக சுற்றுச்சூழல் தினத்தையொட்டி பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு மாவட்ட நிர்வாகம் ஏற்பாடுகள் செய்திருந்தது. மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை அலுவலகத்தில் நடைபெற்ற தூய்மை இயக்கம் தொடர்பான உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ரே சதீஷ் பங்கேற்றார். இதனைத் தொடர்ந்து நல்லம்பள்ளி ஊராட்சி ஒன்றியம் தளவாயள்ளியில் உலக சுற்றுச்சூழல் தினத்தையொட்டி நடைபெற்ற 3 லட்சம் மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சியை மாவட்ட ஆட்சித்தலைவர் தொடங்கி வைத்தார். தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் ஊராட்சி ஒன்றியம் போடூர் ஊராட்சியில் அம்ருத் திட்டத்தின் கீழ் ரூபாய் 19.46 கோடி மதிப்பில் குடிநீர் குழாய் பதிப்பு பணி மற்றும் டேங்க் அமைக்கும் பணிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ரே சதீஷ் அண்மையில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். இப்பணிகளை குறிப்பிட்ட காலத்திற்குள் விரைந்து முடித்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்று அலுவலர்களுக்கு அறிவுரை வழங்கினார். தருமபுரி ஔவையார் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தருமபுரி மாவட்டத்திற்கான புதிய பாடநூல்கள், சீருடைகள், நோட்டு புத்தகங்கள் மற்றும் பிற கல்வி உபகரணப் பொருட்களை மாணவ மாணவிகளுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ரே சதீஷ் அண்மையில் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பேசிய மாவட்ட ஆட்சித்தலைவர்,
பள்ளி தொடக்கத்தில் பள்ளியில் பயிலக்கூடிய மாணவ மாணவியர்களை சந்தித்து உங்களை எல்லாம் ஊக்கப்படுத்தி பல்வேறு நலத்திட்டங்கள், நீங்க ஸ்கூலுக்கு வந்தா போதும், நீங்க படிச்சா மட்டும் போதும், அதுக்கு தேவையான சீருடைகள், பாட புத்தகங்கள், ஸ்கூல் பேக், ஸ்காலர்ஷிப், இப்படி அனைத்து உதவிகளையும் மாணவ மாணவியர்களுடைய நலன் கருதி தமிழ்நாடு அரசு கொடுத்து கொண்டிருக்கிறது. இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு தெரியும். இன்னும் நம்ம ஒரு அடி முன்னாடி எடுத்து வைக்கணும். அந்த அடி இன்னைக்கே இப்பொழுதே இந்த பங்கன்ல இருந்தே தொடங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இனி வரும் காலங்களில் உங்களிடம் தொடர்ந்து உங்களுடைய மாவட்ட நிர்வாகமும் தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் ஊக்கங்களையும் ஆக்கங்களையும் திட்டங்களையும் உங்களுக்கு கொடுக்கும்.
இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிவுரைகளின்படி தருமபுரி மாவட்டத்தில் உள்ள 5 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் புதிதாக நியமனம் செய்யப்பட்டுள்ள வாக்காளர் பதிவு அலுவலர்கள் மற்றும் உதவி வாக்காளர் பதிவு அலுவலர்களுக்கான பயிற்சி வகுப்பு மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ரே சதீஷ் தலைமையில் அண்மையில் நடைபெற்றது. தருமபுரி மாவட்டம் தொப்பூர் கணவாய் பகுதியில் உயர்மட்ட பாலம் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருவதையொட்டி தொடர்ந்து போக்குவரத்து நெரிசல் மற்றும் விபத்துகள் நிகழாமல் இருக்க மேற்கொள்ளப்பட வேண்டிய சாலை பாதுகாப்பு முன்னேற்பாடு நடவடிக்கைகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் அண்மையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் நடைபெற்றது. தருமபுரி மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் குழந்தை தொழிலாளர் முறையை முற்றிலும் ஒழிப்பதற்கான நடவடிக்கைகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக ஜூன் 12ஆம் தேதி குழந்தை தொழிலாளர் முறை எதிர்ப்பு குறித்து விழிப்புணர்வை பொதுமக்களிடம் கொண்டு சேர்க்கும் வகையில் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. பின்னர் குழந்தை தொழிலாளர் முறை எதிர்ப்பு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கையெழுத்து இயக்கத்தையும் மாவட்ட ஆட்சித்தலைவர் தொடங்கி வைத்தார். தருமபுரியில் அண்மையில் மாவட்ட வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாவட்ட வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு தலைவர் மற்றும் தருமபுரி மக்களவை உறுப்பினர் திரு ஆ மணி பங்கேற்று பேசும்போது, மத்திய மாநில அரசுகள் தருமபுரி மாவட்டத்தின் வளர்ச்சிக்காக பல்வேறு திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தி வருவதாகவும், இத்தகைய அரசின் திட்டங்களை விரைந்து செயல்படுத்தி மாவட்டத்தின் வளர்ச்சிக்கும் மக்களுக்கான வளர்ச்சிக்கும் அடித்தளமிட்டு அத்தகைய திட்டங்களை அரசு துறை அலுவலர்கள் முழுமையாக நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மத்திய அரசின் புள்ளியியல் மற்றும் திட்ட அமலாக்கத்துறையின் 75வது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக அரசு பள்ளி வளாகங்களில் மரக்கன்றுகள் நடும் விழா நடைபெற்று வருகிறது. தருமபுரி துணை மண்டல அலுவலகத்தின் மூத்த புள்ளியியல் அதிகாரி திரு மதிவாணன் பேசும்போது,
இந்த ஆண்டு தேசிய புள்ளியியல் அலுவலகத்தின் 75வது ஆண்டு நிறைவை குறிக்கிறது. இது நம் நாட்டின் தரவு சார்ந்த சான்றுகள் சார்ந்த கொள்கை வகுப்பை வடிவமைப்பதில் அதன் மாற்றத்தக்க பங்கை நினைவு கூறுகிறது. 1950 அக்டோபர் மாதம் ஆரம்பிக்கப்பட்ட இந்த நிறுவனத்தின் கீழ் சமூக பொருளாதார ஆய்வுகள், குடும்ப நுகர்வு செலவின் கணக்கெடுப்பு, வேலைவாய்ப்பு மற்றும் வேலை வாய்ப்பின்மை பற்றிய தொடர் ஆய்வு, நேர பயன்பாட்டு ஆய்வு, நகர்ப்புற பகுதிகள் ஆய்வு, அமைப்பு சாரா நிறுவனங்கள் பற்றிய வருடாந்திர ஆய்வு, உற்பத்தித்துறை வருடாந்திர ஆய்வு, பயிர் புள்ளி விவர மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் வரும் வேளாண்மை ஆய்வுகள் ஆகியவை நடத்தப்படுகின்றன. இந்த ஆய்வுகளின் வெற்றியானது மக்களின் முறையான மற்றும் சரியான தகவல்களை பொறுத்தே சார்ந்துள்ளது. எனவே மதிப்புமிக்க நேரத்தையும் அவர்களை தேடி வரும் புள்ளியியல் அலுவலருக்கு உண்மையான மற்றும் முழுமையான தகவல்களை நல்குமாறு வேண்டிக் கொள்கிறது.
தருமபுரி கேந்திர வித்யாலயா பள்ளியில் சர்வதேச யோகா தினம் கொண்டாடப்பட்டது. யோகா பயிற்சிகள் மேற்கொள்வதன் அவசியம் குறித்து பள்ளி முதல்வர் திரு மீனா மற்றும் ஆசிரியர்கள் மாணவர்களிடையே எடுத்துரைத்தனர். பின்னர் முறையாக யோகா பயிற்சி பெற்ற மாணவிகள் யோகா ஆசிரியரின் உதவியுடன் பல்வேறு யோகா பயிற்சிகளை செய்து காண்பித்தனர்.